بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, தொழுகை ஒரு முஸ்லிம் மீது கடமையாகக்கூடிய முதல் வணக்கமாகும். எனவேதான் இந்த வணக்கத்தை குறித்து தான் நாளை மறுமை நாளில் ஒரு முஸ்லிம் முதன் முதலாக விசாரிக்கப்படுவான். அப்படிப்பட்ட இந்த தொழுகைக்கு தூய்மை, தஹாரத் என்பது அடிப்படை நிபந்தனையாகும். அந்த தூய்மை, தஹாரத் என்பது ஒன்று, தூய்மை இல்லாத நிலையில் நாம் இருந்தால் தூய்மையை அடைவது, அதை ஹதஸ் என்று சொல்வார்கள், தொடக்கு என்று சொல்வார்கள். அந்த தூய்மையற்ற நிலையை அந்த ஹதஸிலிருந்து, தொடக்கிலிருந்து அல்லது தூய்மை இல்லாத ஒரு நிலையிலிருந்து தூய்மையை அடைவது, இதுவும் அவசியம் தொழுகைக்கு. ஆம், அதே நேரத்தில் அசுத்தம் ஏதும், நஜிஸ் ஏதும் உடலிலோ தொழும் இடத்திலோ அல்லது ஆடையிலோ இருந்தால் அதை கழுவி சுத்தம் செய்வது, இந்த இரண்டுமே அவசியமாகும். ஒன்று, தூய்மை இல்லாத நிலையிலிருந்து தூய்மையான நிலைக்கு வருவது. இது இரண்டு வகைப்படும். ஒன்று, அந்த தூய்மையற்ற நிலை ஹதஸ், தமிழில் தொடக்கு என்று சொல்வார்கள். இது இரண்டு வகைப்படும். ஒன்று சிறுந்தொடக்கு, மற்றொன்று பெருந்தொடக்கு. சிறுந்தொடக்கு என்று சொன்னால் மலஜலம் கழித்தல், காற்று பிரிதல், இது எல்லாமே சிறுந்தொடக்கு. மலஜலம் கழித்தால், மலஜலம் கழித்த பிறகு நாம் தூய்மை இல்லாத ஒரு நிலையில் இருக்கிறோம். காற்று பிரிந்து விட்டால் தூய்மை இல்லாத ஒரு நிலையை ஒருவர் அடைந்து விடுகிறார். அதற்கு அடுத்தவர் தூய்மையான நிலையை அடைந்தால்தான் தொழ முடியும். எனவே என்ன செய்ய வேண்டும்? அவர் மலஜம் கழித்தவர் காற்று பிரிந்த பிறகு தூய்மையான நிலை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும்? உது செய்ய வேண்டும்.
எனவே சிறுந்தொடக்கு என்பது மலஜலம் கழிப்பது, காற்று பிரிவது, இதற்கு பிறகு உள்ள அந்த நிலைதான் சிறுந்தொடக்கு, தூய்மை இல்லாத நிலை. அதை விட்டு அவர் வெளியே வர வேண்டும், தூய்மையான நிலைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் உது எடுக்க வேண்டும். சரி, பெருந்தொடக்கு என்று சொன்னால் அந்த தூய்மையற்ற நிலையை விட்டு தூய்மையான நிலைக்கு வருவதற்கு குளிப்பது அவசியம், குசுல் எடுப்பது அவசியம். இப்படி உது செய்வதை கொண்டு அல்லது குளிப்பதை கொண்டு, குசுலை கொண்டு தூய்மை அடைவது, தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மை அடைவது இது அவசியம். சரி, இன்னொரு பகுதி என்ன? நாம் தூய்மையாக இருக்கிறோம் உது செய்த நிலையில், குளித்த நிலையில், உது செய்த நிலையில் உதாரணத்திற்கு. ஆனால் நஜிஸ், அதாவது அசுத்தம், ஏதோ ஒரு அசுத்தமான பொருள் உடலிலோ அல்லது ஆடையிலோ அல்லது தொழக்கூடிய இடத்திலோ தரையிலோ இருக்கிறது என்று சொன்னால் அதையும் என்ன செய்ய வேண்டும்? நீக்க வேண்டும். அதை நீக்குவதற்காக அதை கழுவுவது, அந்த அசுத்தத்தை கழுவி நீக்குவது, இதுவும் அவசியமாகும். எனவே இந்த சட்டத்தை நாம் அடிப்படையில் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன? இப்படி தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையை அடைவதற்கும் சரி, அல்லது அசுத்தம் ஏதும் இருந்தால் அதை கழுவுவதற்காகவும் சரி, அதை நீக்குவதற்காகவும் சரி, நமக்கு தேவையான பொருள் என்ன, விஷயம் என்ன? தண்ணீர். தண்ணீரை கொண்டுதான் உது செய்ய முடியும், தண்ணீரை கொண்டுதான் குளிக்க முடியும், தண்ணீரை கொண்டுதான் அசுத்தம் ஏதும் இருந்தால் அதை கழுவ முடியும், நீக்க முடியும். இந்த அனைத்திற்கும் அல்லாஹ் கொடுத்த ஒரு அருட்கொடை தான் தண்ணீர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தண்ணீரை நம்மை சுத்தப்படுத்துவதற்காக இறக்கி வைத்ததாக குர்ஆனில் சொல்கிறான். லியுதஹிரக்கும் பிஹி, அதை கொண்டு உங்களை சுத்தப்படுத்துவதற்காக சுத்தமான தண்ணீரை நாம் இறக்கினோம். இப்படி தண்ணீர் சுத்தமான ஒன்றாகவும் அது மக்களை சுத்தப்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது. சரி, அந்த தண்ணீரானது சுத்தமான சுத்தப்படுத்தக்கூடிய அந்த தண்ணீரானது கடல் தண்ணீராக இருக்கலாம், ஆற்று தண்ணீராக இருக்கலாம், நிலத்தடி நீராக இருக்கலாம், கிணற்று தண்ணீராக இருக்கலாம், குளத்தில் உள்ள தண்ணீராக இருக்கலாம். எந்த தண்ணீராக இருந்தாலும் ஒரே சட்டம்தான். அந்த தண்ணீர் சுத்தமானது, அது பிறரை சுத்தப்படுத்தக்கூடியது.
எனவேதான் சில சஹாபாக்கள் கடல் நீரை பற்றி அவர்களுக்கு சந்தேகம் வந்தது. ஒரே உப்பாக இருக்கிறதே, இதை பயன்படுத்தி உது செய்யலாமா என்கிற ஒரு சந்தேகம். அப்போது அந்த சஹாபா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் அதிகம் கடலில் பயணம் செய்கிறோம், கூட தண்ணீரை எடுத்துச் செல்வோம், ஆனால் அது குடிப்பதற்கு சரியாக இருக்கும், எனவே கடல் தண்ணீரை கொண்டே உது செய்து கொள்ளலாமா? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள், ஹுவ தஹூரு மாஉஹு வல் ஹில்லு மைததுஹு. கடல் உடைய தண்ணீர் சுத்தமானது, கடலில் வாழக்கூடிய உயிரினங்கள் இறந்த பிறகும் அது ஹலாலானது. எனவே தண்ணீர் எந்த தண்ணீராக இருந்தாலும் சரி அது சுத்தமானது, அதை கொண்டு நாம் என்ன செய்யலாம்? உது செய்யலாம், உசுல் செய்யலாம், அது நம்மை சுத்தப்படுத்தக்கூடியது. ஆம், அந்த சுத்தப்படுத்தக்கூடிய அந்த தண்ணீரானது அசுத்தமான நஜிசான பொருள் ஏதாவது அந்த தண்ணீரில் விழுந்து அந்த தண்ணீருடைய நிறம், சுவை அல்லது மனம் மாறிவிட்டால், ஆம், அப்போது அந்த தண்ணீர் அசுத்தமான தண்ணீராக கருதப்படும். அசுத்தமான தண்ணீரை கொண்டு என்ன செய்ய முடியாது? தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ள முடியாது. அந்த தண்ணீரே சுத்தம் இல்லை, அது எப்படி பிறரை சுத்தம் செய்யும்? எனவே அசுத்தமான தண்ணீரை மட்டும் நாம் பயன்படுத்தக்கூடாது. அசுத்தமான தண்ணீர் அல்லாமல் எந்த தண்ணீராக இருந்தாலும் அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். அசுத்தமான தண்ணீர் என்பதற்கான சட்டம், விதிமுறை என்ன? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அசுத்தம் விழுந்து, சுத்தமான பொருள் விழுந்தல்ல, அசுத்தமான பொருள் தண்ணீரில் விழுந்து கலந்து தண்ணீரின் நிறம் மாறிவிட்டது, அல்லது சுவை மாறிவிட்டது, அல்லது ஸ்மெல் மனம் மாறிவிட்டது, ஏதாவது ஒரு தன்மை மாறிவிட்டால் அந்த தண்ணீர் அசுத்தமான தண்ணீர். அதை புரிந்து கொள்வதற்காக ஒரு உதாரணம். தண்ணீரில் இறந்து போன ஒரு பறவை விழுந்து விடுகிறது. இறந்து போன விலங்கு என்பது என்னது? நஜிஸ். இறந்து போன விலங்கு என்பது, பறவை என்பது நஜிஸ். எனவே ஒரு பறவை இறந்து அந்த தண்ணீரில் விழுந்ததால் தண்ணீரில் துர்வாடை வீச ஆரம்பித்து விடுகிறது என்று சொன்னால், உதாரணத்திற்கு அந்த தண்ணீர் அசுத்தமான தண்ணீர். அதை நாம் அடுத்து எந்த விதத்திலும் பயன்படுத்த முடியாது, அதை தூக்கி கீழே தான் போட வேண்டும். சரி, அதே போல்தான் கழிவறை.
மலஜலம் போகக்கூடிய அந்த கழிவறை, அந்த தண்ணீர் சுத்தமான தண்ணீரில் கலந்த பிறகு அந்த சுத்தமாக இருந்த தண்ணீரும் நிறம் மாறிவிட்டது அல்லது துர்வாடை வீச ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால், அந்த கழிவறை தண்ணீர் கலந்ததால் உதாரணத்திற்கு சுத்தமாக இருந்த அந்த தண்ணீர் இப்போது நிறம் மாறிய பிறகு அல்லது மனம் ஸ்மெல் மாறிய பிறகு அதுவும் அசுத்தமான தண்ணீர். இப்படி அசுத்தம் தண்ணீரில் கலந்து நிறம், சுவை அல்லது மனம் மாறிவிட்டால் அந்த தண்ணீர் அசுத்தமான தண்ணீராக கருதப்படும். அதை கொண்டு உது செய்ய முடியாது, குளிக்க முடியாது. அதை கொண்டு உடலில் அல்லது ஆடையில் தரையில் அசுத்தம் இருந்தால் அதை கழுவவும் முடியாது, அதை சுத்தப்படுத்தவும் முடியாது. மற்றபடி அசுத்தம் விழுந்த பிறகும் தண்ணீரின் நிறம், சுவை, மனம் எதுவும் மாறவில்லை என்று சொன்னால் அந்த அசுத்தத்தை உடனே நீக்குவதற்கு முயற்சி செய்யுங்கள். அடுத்து அந்த தண்ணீரை தாராளமாக பயன்படுத்துங்கள், அது தப்பு கிடையாது. மதீனாவில் ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணத்தில் இறந்து போன ஒரு நாய் விழுந்திருந்தது, சில அசுத்தமான துணிகளும் இருந்தது. ஆனால் ரசூல் அவர்கள் அந்த கிணத்து தண்ணீரை கொண்டு உது செய்வார்கள். சஹாபா பெருமக்கள் விசாரித்தார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அந்த கிணத்தில் நாய் விழுந்து இருக்கிறது, அசுத்தமான துணிகளும் இருக்கிறது என்று சொல்ல ரசூல் அவர்கள் பதிலளித்தார்கள், அல் மாஉ தஹூருன் லா யுனஜ்ஜிசு ஷைஉன். அந்த தண்ணீர், அந்த கிணத்து தண்ணீர் சுத்தமானது. அதை நீங்கள் சொன்ன இந்த விஷயங்கள் எதுவும் அந்த தண்ணீரை இன்னும் என்ன செய்யவில்லை, அசுத்தம் செய்யவில்லை. ஆம், நிறம் மனம் மாறியிருந்தால் ரசூல் அவர்கள் பயன்படுத்தி இருக்க மாட்டார். ஆனால் ஒன்றும் மாறவில்லை என்கிற அடிப்படையில் ரசூல் அவர்கள் அந்த தண்ணீரை பயன்படுத்தி கொண்டார்கள். எனவே இதுதான் நாம் பயன்படுத்த வேண்டிய தண்ணீர் எது, பயன்படுத்தக்கூடாத தண்ணீர் எது என்பதற்கான சுருக்கமான ஒரு விளக்கம். சரி, தண்ணீரில் சுத்தம் அசுத்தம் இதெல்லாம் விழுந்து நிறம் மனம் அல்லது சுவை மாறியிருந்தால், அசுத்தமான பொருள் விழுந்து நிறம் மனம் அல்லது சுவை மாறியிருந்தால் பயன்படுத்தக்கூடாது என்பதை புரிந்து கொண்ட பிறகு அந்த அசுத்தம் என்றால் என்ன, அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? தண்ணீரில் ஒரு பொருள் கலந்து நிறம் சுவை அல்லது மனம் மாறி இருக்கிறது என்று சொன்னால் நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன? தண்ணீரில் விழுந்த அந்த பொருள் எது, சுத்தமான பொருளா அசுத்தமான பொருளா? அதை அடிப்படையாக கொண்டுதான் அடுத்து அந்த தண்ணீர் சுத்தமானதா அசுத்தமானதா என்பதை தீர்மானிக்க முடியும். தண்ணீரில் சோப்பு விழுந்து தண்ணீரின் நிறம் சுவை அல்லது மனம் மாறிவிட்டால் பயன்படுத்தலாமா என்று கேட்டால் தாராளமாக பயன்படுத்தலாம். காரணம் என்ன? சோப்பு சுத்தமான பொருள். அசுத்தமான பொருள் விழுந்து தன்மை மாறினால்தான் பயன்படுத்தக்கூடாது என்பது சட்டம். சோப்பு விழுந்தால் பிரச்சனை இல்லை.
எனவே சுத்தம் என்றால் என்ன, அசுத்தம் என்றால் என்ன புரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? எனவே சுத்தமான பொருட்கள் என்ன என்கிற லிஸ்ட் நாம் பார்க்க தேவையில்லை. அசுத்தமான பொருள் என்ன குர்ஆன் ஹதீஸ் ஒளியில் என்பதை புரிந்து கொண்டால் மிஞ்சிருக்கக்கூடிய எல்லாமே சுத்தமான பொருள்தான். எனவே அசுத்தங்கள் நஜிஸ் என்று சொல்வார்கள். நஜிஸ் என்றால் என்ன, அசுத்தங்கள் என்ன குர்ஆன் ஹதீஸ் ஒளியில் பார்ப்பதாக இருந்தால், முதலாவது ஒரு விஷயம், மனிதனுடைய முன்துவாரம் பின்துவாரம் வழியாக வெளியேறக்கூடிய அத்தனை விஷயங்களும் அசுத்தங்கள். மலஜலம், இரத்தம் வெளியேறினால், உதாரணத்திற்கு லேசாக இச்சை ஏற்பட்டால் ஓரிரண்டு துளிகள், இச்சை ஏற்பட்டால் ஓரிரண்டு துளிகள் வெள்ளை நிறத்தில் ஒரு நீர் வெளிப்படும். அந்த இச்சை நீர், இது எல்லாமே அசுத்தங்கள். மனிதனுடைய இரண்டு துவாரங்கள் வழியாக வெளியேறும் மலஜலம் அல்லது இரத்தம் அல்லது இந்த இச்சை நீர் போன்ற விஷயங்கள் அசுத்தங்கள். ஆம், முன்துவாரம் பின்துவாரம் வெளியாக வெளியேறும் விஷயத்தில் எது அசுத்தம் கிடையாது என்று சொன்னால், இந்திரியம் என்கிற விந்து, ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ இச்சையின் உச்சகட்டத்தில் பிறகு வெளியேறக்கூடிய அந்த நீர், இந்திரியம் அல்லது விந்து என்கிற அந்த நீர் அசுத்தம் கிடையாது. அதை அசுத்தம் என்று சொல்வதற்கு ஆதாரம் இல்லை. அதேபோல்தான் முன்துவாரம் பின்துவாரம் வெளியாக வெளியேறும் எல்லாமே அசுத்தம் கிடையாது. அதில் விதிவிலக்கு உண்டு. ஒரு விதிவிலக்கு விந்து அல்லது இந்திரியம் என்று சொன்னோம். இரண்டாவதாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல், ஒயிட் டிஸ்சார்ஜ் என்று சொல்வார்களே, அந்த வெள்ளைப்படுதல், இதுவும் அசுத்தம் கிடையாது. ஏனெனில் அதை அசுத்தம் என்று சொல்வதற்கு ஆதாரம் இல்லை. சரி, யாராவது சொல்லலாமா, அது எப்படி அசுத்தம் இல்லை என்று சொல்வீர்கள்? அதுதான் முன்துவாரம் வழியாக அசுத்தம் வெளியேறக்கூடிய, சிறுநீர் வரக்கூடிய அந்த வழியாக தானே அது வருகிறது, அது அசுத்தம் தானே என்று சொன்னால், மனிதனும் அந்த வழியாக வருகிறான், அவன் அசுத்தமா? அது ஆதாரம் கிடையாது. அதே போல்தான் காற்று, பின்துவாரம் வழியாக வெளியேறக்கூடிய காற்று, அது யாராவது அசுத்தம் என்று சொல்லியிருக்கிறார்களா? அசுத்தம் என்று சொன்னால் என்னாகும்? காற்று பிரிந்த பிறகு அந்த பகுதியை கழுவுவது அவசியமாகிவிடும். ஆடை, எந்த ஆடை அணிந்திருக்கும் பொழுது அது காற்று பிரிந்ததோ அந்த ஆடையை கலட்டி கழுவுவது அவசியமாகிவிடும். அப்படி செய்ய தேவையில்லை. காரணம் என்ன? அந்த காற்று, அந்த கேஸ் என்பது அசுத்தம் கிடையாது. யாரும் அதை அசுத்தம் என்று சொல்லவில்லை. எனவே பின்துவாரம் வழியாக வெளியேறுவது, முன்துவாரம் வழியாக வெளியேறுவது அதை அசுத்தம் என்று சொல்வதற்கான ஆதாரம் இல்லை. எனவே வெள்ளைப்படுதல், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் அது சுத்தமான ஒன்றுதான், அது அசுத்தம் இல்லை. எனவே அதை கழுவ வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே மனிதனுடைய முன்துவாரம் பின்துவாரம் வழியாக வெளியேறும் மலஜலம், இரத்தம் அல்லது இச்சை நீர், லேசாக வரக்கூடிய ஓரிரண்டு துளிகள், அந்த இச்சை நீர் அசுத்தமானது. இது ஒரு கேட்டகரி. சரி, இரண்டாவது கேட்டகரி என்ன?
பன்றி என்கிற அந்த விலங்கு மற்றும் நாய், நாயுடைய எச்சில் இது அசுத்தமானது. இரண்டாவது கேட்டகரி பன்றி, பன்றியின் எச்சில், நாய், நாயுடைய எச்சில், இது அசுத்தமானது. எனவே தான் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், நாய் பாத்திரத்தில் வாய் வைத்து விட்டால் அந்த பாத்திரத்தை 7 முறை கழுவ வேண்டும் என்று சொன்னார்கள். சரி, மூன்றாவதாக வடியும் இரத்தம். வடியும் இரத்தம் என்று சொன்னால் ஒரு விலங்கை அறுக்கும் பொழுது வெளியே ஓடி வரக்கூடிய அந்த இரத்தம், ஓடக்கூடிய இரத்தம், அந்த ஓடும் இரத்தம், வடியும் இரத்தம் அசுத்தமானது. சரி, இரண்டாவது கேட்டகரி சொன்னோமே, நாயின் எச்சில் அல்லது பன்றியின் எச்சில் அசுத்தம் என்று. இந்த விஷயத்தில் மற்ற ஹராமான விலங்குகள் உள்ளடங்காது. உதாரணத்திற்கு பூனை, கழுதை போன்ற விலங்குகளுடைய எச்சில் அசுத்தம் என்று ஆகாது. அது வாய் வைத்தாலும் அந்த தண்ணீரை எடுத்து பயன்படுத்துவதில் தவறில்லை, அதற்கான ஆதாரங்கள் உண்டு. நாயுடைய எச்சில் அசுத்தமானது, இதை மட்டும் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆதாரத்தின் அடிப்படையில் நம்ப வேண்டும். சரி, அடுத்ததாக வடியும் ரத்தம், ஓடும் ரத்தம் அசுத்தமானது. மற்றபடி கரியோடு ஒட்டி இருக்கக்கூடிய ரத்தம் என்பது அது அசுத்தம் இல்லை. நான்காவதாக இறந்தவை, தானாக இறந்தவை. தானாக இறந்தவை என்று சொன்னால் நாம் பிஸ்மில்லா என்று அறுக்கவில்லை, மாறாக தானாக இறந்து விட்டது, கீழே விழுந்து இறந்து விட்டது, அல்லது ஒரு ஆக்சிடென்ட்டிலே ஒரு வாகனம் மோதி ஒரு விலங்கு இறந்து விட்டது என்று சொன்னால் இது தானாக இறந்தவை, மையத் என்கிற சட்டத்தில் வரும். இந்த மையத், தானாக இறந்த விலங்குகள் எதுவாக இருந்தாலும் அது அசுத்தமானது. விலங்கு, பறவை எதுவாக இருந்தாலும் அசுத்தமானது. ஆம், இதில் விதிவிலக்கு உண்டு. ஒன்று, கடலில் வாழக்கூடிய உயிரினங்கள், அது இறந்த நிலையிலும் சுத்தமானது, சொல்லப்போனால் ஹலாலானது, சாப்பிடவும் செய்யலாம். சுத்தமானது மட்டுமல்ல, ஹலாலானது, அதை சாப்பிடவும் செய்யலாம். இது ஒரு விதிவிலக்கு. இரண்டாவது விதிவிலக்கு என்ன? வெட்டுக்கிளி என்று ரசூல் அவர்கள் ஹதீஸில் சொல்கிறார்கள். அதையும் நாம் அசுத்தம் என்று சொல்ல தேவையில்லை. அதேபோல் மூன்றாவதாக இரத்தம் ஓடாத பூச்சிகள், அது எறும்பு, ஈசல் போன்ற பூச்சிகள், அதுக்கு இரத்தம் இருக்காது உடம்பிலே. அந்த பூச்சிகள் இறந்த நிலையிலும் சுத்தமானதுதான், அது விழுந்திருந்தால் தண்ணீர் பாதிக்காது. சரி, அடுத்ததாக ஹராமான விலங்குகளுடைய மலஜலம், சிறுநீர், விட்டை போன்ற விஷயங்கள். ஹராமான விலங்குகள். ஹராமான விலங்குகள் என்றால் என்ன? நாய், இந்த பூனை, கழுதை, இதெல்லாம் உண்ண ஹராமாக்கப்பட்ட விலங்குகள். இந்த விலங்குகளுடைய சிறுநீர், விட்டை போன்ற விஷயங்கள் அசுத்தமானவை. எனவே இதுதான் அசுத்தங்கள்.
இந்த அசுத்தங்கள் ஏதேனும் தண்ணீரில் விழுந்தால்தான் பிரச்சனை. எது அசுத்தம் இல்லையோ அது தண்ணீரில் விழுந்தாலோ அல்லது விழுந்த பிறகு தண்ணீருடைய நிறம் அல்லது சுவை ஏதாவது சேஞ்ச் ஆகி விட்டாலோ பிரச்சனை கிடையாது. அதை நாம் என்ன செய்யலாம்? தாராளமாக பயன்படுத்தலாம். சரி, அசுத்தங்கள் ஏதாவது தரையிலோ அல்லது ட்ரெஸ்ஸிலோ உடம்பிலோ இருந்தால் அதை கழுவ வேண்டும் என்று சொன்னோம். தண்ணீரை போட்டு கழுவுவது, அது நீங்கும் வரை கழுவுவது. உடம்பில் அசுத்தம் இருக்கிறதா அந்த பகுதி மட்டும், குளிக்க தேவையில்லை. அந்த அசுத்தம் பட்ட இடத்தை மாத்திரம் அந்த தண்ணீரை கொண்டு கழுவினால் போதுமானது. அந்த அசுத்தம் நீங்கும் வரை கழுவுங்கள். ஆடையில் அசுத்தம் பட்டிருந்தால் நாம் குளிக்க தேவையில்லை, ஆடையில் தான் அசுத்தம் பட்டிருக்கிறது, அந்த ஆடையை கழுவ வேண்டும். அந்த அசுத்தம் நீங்கும் வரை, அந்த நஜிஸ் நீங்கும் வரை தண்ணீரை போட்டு கழுவுங்கள். தரையில் அசுத்தம் இருந்தால் அந்த அசுத்தம் நீங்கும் வரை தண்ணீர் போட்டு அந்த தரையை கழுவுங்கள். இதுதான் கடமை. நஜிஸ் ஏதாவது அசுத்தம் ஏதாவது உடம்பிலோ ஆடையிலோ அல்லது தரையிலோ இருந்தால் அந்த அசுத்தம் நீங்கும் வரை தண்ணீர் போட்டு கழுவுவது. அதற்காக அந்த சுத்தமான தண்ணீரை பயன்படுத்த வேண்டும். இரண்டாவது ஒரு வகை என்று சொன்னோமே, அசுத்தமான நிலையிலிருந்து உது செய்து அல்லது குசுல் எடுத்து சுத்தமான நிலையை அடைய வேண்டும் என்று. இன்ஷா அல்லாஹ் அந்த வகையை குறித்து நாம் அடுத்த வகுப்பிலே உது தொடர்பான சட்டங்களை நாம் பார்ப்போம். இன்றைய வகுப்பில் நாம் சொன்ன சட்டம் என்ன? தொழுகைக்கு தூய்மை அவசியம். அதில் ஒரு வகை அசுத்தமான பொருள் ஏதாவது உடம்பிலோ ஆடையிலோ அல்லது தரையிலோ இருந்தால் அந்த அசுத்தத்தை தண்ணீர் போட்டு நீக்க வேண்டும். அதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் சுத்தமான தண்ணீராக இருக்க வேண்டும். எல்லா தண்ணீர்களும் சுத்தமானதுதான். அசுத்தமான தண்ணீர் எது என்பதற்கான சட்டத்தை மட்டும் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அசுத்தமான தண்ணீர் எது? அசுத்தம் தண்ணீரில் விழுந்து அந்த அசுத்தம் விழுந்த காரணத்தினால் தண்ணீரின் நிறம், சுவை அல்லது மணம் மாறினால்தான் அது அசுத்தமான தண்ணீர். இதை தவிர எல்லா தண்ணீரும் சுத்தமான தண்ணீர் தான். அதை மட்டுமே பயன்படுத்தி அசுத்தத்தை கழுவ வேண்டும், நீக்க வேண்டும் என்று சொன்னோம். தூய்மையின் இன்னொரு வகைதான் என்னது? தூய்மையற்ற நிலையிலிருந்து வெளியே வருவது, தூய்மை அடைவது. அதற்கு ஒன்று உது அவசியம், அல்லது பெருந்தொடக்காக இருந்தால் குசுல் எடுப்பது அவசியம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளிலே உது மற்றும் குசுல் தொடர்பான சட்டங்களை நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.